வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம சிம்மாசனத்தோட முதல் படிக்கு காவலா இருந்த வினோதரஞ்சித பதும சொன்ன விக்ரமாதித்தர் தலைநகர் உஜ்ஜாயினி பட்டணத்தை எப்படி அமைச்சாரு அப்படிங்கிறத பத்தியும், அதிசய சிம்மாசனம் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிறத பத்தியும் சுவாரஸ்யமான கதையை பத்தி பார்க்கலாம். இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை முழுசா கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கதைக்குள்ள போலாம். விக்ரமாதித்தரோட அண்ணன் வல்லப ரிஷியும் பத்ருஹரியும் உலகத்தையும் இல்லற வாழ்க்கையையும் வெறுத்து காட்டுக்கு தவம் செய்ய போனாங்க. அவங்க போன பிறகு அவங்களோட தம்பி விக்ரமாதித்தன் மன்னனா முடிசூடப்பட்டாரு. கூன், குருடு, நொண்டி இப்படி எல்லாருக்கும் தர்மம் செஞ்சாரு. அரண்மனையில இருக்கிற எல்லார்கிட்டையும் பாசமா நடந்துகிட்டாரு. நல்ல வார்த்தை சொல்லி வேலை செய்யறவங்கள திருப்தி செஞ்சாரு. இப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் விக்ரமாதித்தர் தன்னோட தம்பி மந்திரி பட்டிய பார்த்து, இப்ப இருக்கிற இந்த கன்னியாபுரி நகரம் ரொம்ப ரொம்ப சின்னதா இருக்கு. நம்ம பேரு உலகம் முழுவதும் தெரியணும்னா பல நாடுகளை சம்பாதிக்கணும். ஒரு தலைநகரம் கட்டி அதுல இருந்து ஆட்சி செய்யணும். அதுக்கு ஒரு நல்ல இடத்த பார்த்துட்டு வா அப்படின்னு விக்ரமாதித்தன் சொன்னாரு. பட்டியும் ரொம்ப அலைஞ்சாரு நல்ல இடத்துக்காக. அப்ப காட்டுல அதிசயமான ஒரு கோவில் இருந்துச்சு. நிறைய ஆலமரமும் காளி கோவிலும் இருந்துச்சு. மனுஷ நடமாட்டமே இல்ல. ஆலமரத்துல சக்கர வளையம் மாதிரி ஏழு உரிகள் கட்டப்பட்டிருந்துச்சு. உரிகள் அப்படின்னா பானையை சுத்தி ஒரு நாலு கயிறு கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அது மாதிரி ஏழு பானைகளும் தொங்க விட்டுருந்தாங்க. அங்க ஒரு பொய்கை நதியும் இருந்துச்சு. அந்த பொய்கை நதிக்கு நடுவுல கூர்மையான முனை இருக்கிற ஒரு வேல் நட்டப்பட்டிருந்துச்சு. இது பார்க்கவே வினோதமா இருந்துச்சு. பட்டி அந்த பொய்கை ஆத்துல குளிச்சுட்டு வர்றப்போ ஒரு கல்வெட்டுல இந்த மாதிரி எழுதி இருந்துச்சு. யாரா இருந்தாலும் எந்த குளத்துல பிறந்தவங்களா இருந்தாலும் இந்த ஆத்துல குளிச்சுட்டு இந்த ஆலமரத்துல தொங்குற ஏழு உரிகளையும் ஒரே வெட்டுல வெட்டி அது கீழே விழுறதுக்குள்ள ஆத்துல நட்டி வச்சிருக்கிற வேல் மேல பாயிரானோ அவனுக்கு தேவி சகல சௌபாக்கியங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பா. அவன் ஐம்பத்தாறு அரசர்களையும் வென்று அனைவருக்கும் அதிபதியாகி அரசாளுவான் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இந்த விஷயத்த பட்டி விக்ரமாதித்தன் கிட்ட போய் சொன்னான். உடனே விக்ரமாதித்தனும் பட்டியும் அந்த இடத்துக்கு வந்தாங்க. கல்வெட்டுல எழுதுன மாதிரியே விக்ரமாதித்தன் ஆத்துல குளிச்சுட்டு ஆலமரத்து மேல ஏறினான். விக்ரமாதித்தன் ஏழு உரிகளையும் ஒன்னா சேர்த்து வாளை உருவி ஒரே வெட்டா வெட்டி கூர்மையான வேல் மேல தலகீழா பாஞ்சான். உடனே காளிதேவி விக்ரமாதித்தனை ரெண்டு கையாலையும் பிடிச்சு காப்பாத்திட்டா.
உடனே காளி தேவி ரொம்ப சந்தோஷமாகி உனக்கு வேண்டிய வரத்தை கேளு அப்படின்னு சொன்னதும் விக்ரமாதித்தன் இந்த நகரத்துல மாட மாளிகையும் கோபுரமும் கட்டி அதுக்கு உஜ்ஜாயினி பட்டணம் அப்படின்னு பேர் வச்சு அரசால விரும்புறேன் அப்படின்னு சொன்னான். கல்வெட்டுல எழுதியிருக்கிற மாதிரியே தேவி அவனுக்கு வரம் கொடுத்தா. அப்புறம் விக்ரமாதித்த ராஜா தலைநகர் ஒன்ன கட்டி தன்னோட மக்களை அதுல தங்க வச்சான். பிறகு ஐம்பத்தாறு தேசத்தையும் கைப்பற்றி ராஜ ராஜாக்கள் எல்லாம் பணிய செஞ்சு ஒரு குறையும் இல்லாம ஆட்சி செஞ்சுட்டு வந்தான். இப்போ ரெண்டாவது கதையான அதிசய சிம்மாசனம் கிடைச்ச கதையை பத்தி பார்க்கலாம். அந்த நாள்ல விஸ்வாமித்திரர் கடும் தவம் செஞ்சுட்டு வந்தாரு. இவரோட தவத்தினால தன்னோட பதவி பறி போயிருமோன்னு இந்திரன் பயந்தான். அதனால இவரோட தவத்தை கலைக்க ரம்பை ஊர்வசி ரெண்டு பேரையும் கூப்பிட்டான். உங்க ரெண்டு பேர்ல யார் நடனத்துல சிறந்தவளோ அவ போய் விஸ்வாமித்திரரோட தவத்தை கலைய செஞ்சனா விலை மதிக்க முடியாத பரிசு தருவேன் அப்படின்னு இந்திரன் சொன்னான். அதுக்கு ரெண்டு பேரும் நான் போறேன், நான் தான் நடன கலையில சிறந்தவ அப்படின்னு ஊர்வசியும் ரம்பையும் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. இத பார்த்த இந்திரன், சரி போட்டி வைக்கலாம், யாரு சிறந்தவளோ அவ போகட்டும் அப்படின்னு சொல்லி நடன போட்டி வச்சான். ரெண்டு பேருமே குறையே சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப அழகா நடனம் ஆடுனாங்க. யாரை தேர்ந்தெடுக்கணும்னே தெரில, ரொம்ப குழப்பமா இருந்துச்சு எல்லாருக்கும். அப்ப இந்திரன் தேரோட்டி மாதலிய கூப்பிட்டு, பூமியில இருக்கிற விக்ரமாதித்த ராஜாவை நான் கூப்பிட்டதா சொல்லி விமானத்தை எடுத்துட்டு இங்க கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்னான். அதுக்கு தேரோட்டி, போயும் போயும் மனுஷனையா இங்க கூப்பிட்டு வர அப்படின்னு நினைச்சான். ஆனாலும் இந்திரன் சொல்லிட்டான், மீற முடியாது அப்படின்னு தெரிஞ்சு விக்ரமாதித்தனை கூப்பிட போனான். மாதலி விமானத்துல போய் விக்ரமாதித்த ராஜாவை பார்த்து, இந்திரன் என்ன அனுப்புனாரு உங்களை கூப்பிட்டு வர சொல்லி, இந்திர சபையில நடனத்துல நான் தான் சிறந்தவள் அப்படின்னு ரம்பைக்கும் ஊர்வசிக்கும் தகராறு நடந்துட்டு இருக்கு. நடன போட்டி வச்சும் யாராலையும் யார் சிறந்தவங்கன்னு சொல்ல முடியல, அதான் உங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனும் இந்திரன் கூப்பிட்டதுனால சம்மதிச்சு விமானத்துல ஏறுறதுக்காக வலது காலோட பெருவிரலை அழுத்தி இடது காலையும் வைக்கிறதுக்கு முன்னாடி தேரோட்டி ரொம்ப வேகமா விமானத்தை எடுத்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். ஒரு மனுஷன் நம்ம தேவலோகம் வரணுமான்னு கோபம் அவனுக்கு. ஆனா விக்ரமாதித்தன் கீழே விழல. தேரோட்டியோட நினப்ப புரிஞ்சிட்டு ஒரு காலோட பெருவிரலை தேர்தட்டுல பதிச்சு ஆணி அடிச்ச மாதிரி நின்னுட்டு இருந்தாரு. அவனோட சாமர்த்தியத்தை பார்த்த தேரோட்டி மனம் மாறி மன்னிப்பும் கேட்டான். நடன போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாரிஜாத மாலை விக்ரமாதித்தனுக்கு கொடுத்தாங்க.
இந்திர சபையில நடன போட்டி ஆரம்பிச்சது. முதல்ல ரம்பையோட நடனம் ஆரம்பிச்சது. ரொம்ப அழகா ஆடுனாங்க. அடுத்த நாள் ஊர்வசியோட நடனம் ஆரம்பிச்சது. அவங்களும் அழகா ஆடுனாங்க. நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுங்க, அப்புறமா என்னோட தீர்ப்பை சொல்றேன் அப்படின்னு விக்ரமாதித்த ராஜா சொன்னாரு. அதிகாலையில யாருக்கும் தெரியாம நந்தவனம் போய் விக்ரமாதித்த ராஜா பூக்களை பறிச்சு ரெண்டு பூச்செண்டு கட்டி ரெண்டுலையும் வண்டை திணிச்சு கட்டுனாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த ரெண்டு பூச்செண்டுகளையும் எடுத்துட்டு போனாரு. நடன போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பூச்செண்டை ரெண்டு பேருக்கும் கொடுத்து, இந்த பூச்செண்டை பிடிச்சிட்டு நடனம் ஆடுனா நல்லா இருக்கும்னு சொல்லி அதை ரெண்டு பேருக்கும் கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் கையில வாங்கிட்டு நடனம் ஆட ஆரம்பிச்சாங்க. ரம்பை ஆடின வேகத்துல பூச்செண்டை ரொம்ப கெட்டியா பிடிச்சுக்கிட்டா. அப்ப அதுல இருந்த வண்டு அவளை கடிச்சிருச்சு. அதனால அவ அந்த பூச்செண்டை வீசி எரிஞ்சிட்டு ஸ்ருதிக்கு ஏத்த மாதிரி நடனம் ஆடாம அவ இஷ்டத்துக்கு ஆட ஆரம்பிச்சா. ஊர்வசியோ அந்த பூச்செண்டை ரொம்ப மிருதுவா பிடிச்சதால பூச்செண்டு விழல, ஸ்ருதி தவறாம ஆடுனா. உடனே விக்ரமாதித்த ராஜா ஊர்வசி தான் நடனத்துல சிறந்தவர் அப்படின்னு சொன்னாரு. அது எப்படி அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கு விக்ரமாதித்த ராஜா, ரெண்டு பேர்கிட்டையும் நான் கொடுத்த பூச்செண்டு எங்க அப்படின்னு கேட்டாரு. ரொம்ப முகம் சுளிச்சு நின்னா. ஊர்வசியோ பூச்செண்டை திருப்பி கொடுத்தா. பூச்செண்டுக்குள்ள நான் வண்டு வச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப கெட்டியா பிடிச்சு வண்டு வெளியே வந்ததுனால அவ தப்பா நடனம் ஆடுனா. ஊர்வசியோ ரொம்ப மிருதுவா பிடிச்சிருந்ததால ரொம்ப நளினமா நடனம் ஆடுனா அப்படின்னு சொன்னாரு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. உடனே இது ஒண்ணு மட்டும் காரணமா இருக்க முடியுமா என்ன அப்படின்னு ஒரு சிலர் கேட்டாங்க. அதுக்கு விக்ரமாதித்த ராஜா, நடனம் ஆடுறப்ப முகபாவம், இடுப்போட நெளிவு, கை கால்களோட அசைவு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஒரு நடனம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லா அவயங்களும் சமமா இருக்கணும். அதே நாட்டியம் முடிஞ்சதும் இடது கை இடுப்புல இருக்கணும், மத்த கை கீழே தொங்கி இருக்கணும், கண் தரைய பார்த்து இருக்கணும். நாட்டிய சாஸ்திரத்தின்படி ஊர்வசி தான் சிறந்தவள் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட இந்திரன் ரொம்ப சந்தோஷமாகி அவனுக்கு நிறைய பரிசுகளும் ஆபரணங்களும் கொடுத்து கௌரவிச்சான். தங்கம், வைரம், வைடூரியத்தினால செஞ்ச சிம்மாசனத்தையும் விக்ரமாதித்தனுக்கு கொடுத்தான். அந்த சிம்மாசனத்துல முப்பத்தி ரெண்டு படிகள் இருந்துச்சு. ஒவ்வொரு படிக்கும் ஒரு பொம்மை இருந்துச்சு. சிம்மாசனத்துல ஏறணும்னா அந்த பொம்மையோட தலையில கால் வச்சுதான் ஏறணும்னு சொன்னான். அது மட்டும் இல்லாம ஆயிரம் வருஷம் வரைக்கும் ஏறின சிம்மாசனத்திலிருந்து இறங்காம ஆட்சி செய்வ அப்படின்னு சொல்லி ஒரு வரமும் கொடுத்து அந்த சிம்மாசனத்தை விக்ரமாதித்த ராஜாவுக்கு பரிசா கொடுத்தாரு இந்திரன்.
இப்போ நாடாறு மாசம் காடாறு மாசம் ஆள தொடங்கின கதையை பத்தி பார்க்கலாம். இந்திரன் கொடுத்த சிம்மாசனத்தை வாங்கிட்டு விக்ரமாதித்த ராஜா விமானத்துல ஏறி பட்டணத்துக்கு வந்தாரு. இந்திரலோகத்துல நடந்த அத்தனையும் எல்லார்கிட்டையும் சொன்னாரு. அப்ப மந்திரி பட்டி விக்ரமாதித்த ராஜாவை பார்த்து, அரசே, ஏறின சிம்மாசனம் இறங்காம ஆயிரம் வருஷம் அரசால வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எனக்கும் அந்த மாதிரி வரம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டான். அதுக்கு விக்ரமாதித்தன், பட்டி, உன்னை நான் மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலியா இருந்த பட்டி ரெண்டாயிரம் வருஷம் வாழ்றதுக்கு வரம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சு ராத்திரி பத்து மணிக்கு மேல காளி கோயிலுக்கு போனான். காளி பட்டிய பார்த்து, இந்த அர்த்த ராத்திரியில எதுக்கு வந்த அப்படின்னு கேட்டா. அதுக்கு பட்டி, விக்ரமாதித்த ராஜா ஆயிரம் வருஷம் அரசாட்சி செய்ய இந்திரன் கிட்ட வரம் வாங்கிட்டு வந்திருக்கான், எனக்கு ரெண்டாயிரம் வருஷம் உயிரோடு இருக்கிற மாதிரி வரம் வேணும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு காளி, அப்படின்னா விக்ரமாதித்த ராஜாவோட தலையை வெட்டி இங்க கொண்டு வா அப்படின்னு சொன்னான். உடனே பட்டி விக்ரமாதித்த ராஜா தூங்கிட்டு இருக்கிற அறைக்கு போனான். அவன் மந்தாகினியோட தூங்கிட்டு இருந்தான். பட்டி அரசனை எழுப்பி சைகையினால வெளியே வாங்கன்னு சொன்னான். பட்டி, இந்த நேரத்துல இங்க எதுக்கு வந்த அப்படின்னு ராஜா கேட்டாரு. அதுக்கு பட்டி, ஒரு காரியத்துக்காக உங்க தலை தேவைப்படுது அப்படின்னு சொன்னான். ரொம்ப சந்தோஷம் பட்டி, எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தரையில படுத்தான் ராஜா. உடனே பட்டி விக்ரமாதித்த ராஜாவோட தலைய அறுத்து காளியோட பீடத்துல போய் வச்சான். காளிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நீ கேட்ட வரம் உனக்கு தந்தேன் அப்படின்னு சொன்னான். உடனே பட்டி கலீர்னு சிரிச்சான். எதுக்காக இப்படி சிரிக்கிற அப்படின்னு காளி கேட்டா. அதுக்கு பட்டி, எங்க ராஜா விக்ரமாதித்தனுக்கு இந்திரன் ஆயிரம் வருஷம் உயிரோடு அரசாளுகிற வரத்தை கொடுத்து ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அவரோட தலைய என் கையால வெட்டி உன்னோட பலிபீடத்துல போட்டேன். தேவாதி தேவர்களோட வரமே இந்த கதினா நீ கொடுத்த வரம் எப்படி நிலைக்கும் அப்படின்னு பட்டி சொன்னான். பட்டி, பயப்படாத, இன்னும் உனக்கு தேவையான வரத்தை கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்னதும், அப்படின்னா விக்ரமாதித்தனை உயிரோட எழுப்பி தந்தா நீ கொடுத்த வரம் உண்மைதான்னு நம்புறேன் அப்படின்னு சொன்னான் பட்டி. உடனே காளி, நீ இந்த தலையை எடுத்துட்டு போய் விக்ரமாதித்தரோட உடல்ல வச்சு தீர்த்தம் தெளிச்சு திருநீர் தடவுனா அவன் உயிர் பிழைப்பான் அப்படின்னு சொன்னாங்க. காளி சொன்ன மாதிரியே பட்டியும் செஞ்சான். அவன் செஞ்சதும் விக்ரமாதித்தனுக்கு உயிர் வந்துச்சு. அப்புறம் நடந்ததெல்லாம் ராஜா கிட்ட சொன்னான். அதுக்கு ராஜா, இப்ப நாம ரெண்டு பேரும் ரெண்டாயிரம் வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ முடியாதே, என்ன செய்யலாம் அப்படின்னு ரொம்ப குழம்பி போனான்.
அதுக்கு பட்டி, உங்களுக்கு இன்னும் ஆயிரம் வருஷம் கூட்டிடலாம். இந்திரன் நீங்க ஏறின சிம்மாசனத்துல இருந்து இறங்காம ஆயிரம் வருஷம் ஆட்சி செய்யலான்னு தானே சொன்னாரு. நீங்க சிம்மாசனத்துல ஆறு மாசம் ஆட்சி செய்யுங்க, பிறகு ஆறு மாசம் காட்டுக்கு போய் பொழுத கழிக்கலாம் அப்படின்னு பட்டி யோசனை சொன்னான். பட்டியோட சாமர்த்தியத்தை பார்த்து ராஜா விக்ரமாதித்தன் ரொம்ப புகழ்ந்தாரு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப மதிப்பு வச்சு ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. பிறகு ஒரு நல்ல நாள்ல ராஜா விக்ரமாதித்தன் அதிசய சிம்மாசனத்துல ஏறி ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. இந்த கதையெல்லாம் வினோத ரஞ்சித பதுமை சொல்லி முடிச்சது. அப்புறம் பதுமை விக்ரமாதித்த ராஜாவோட பூர்வீக கதைகளை சொல்லிட்டேன். போஜ மகாராஜனே, விக்ரமாதித்த ராஜாவை போல அறிவும் வல்லமையும் உமக்கு இருந்தாலன்றோ இந்த சிம்மாசனம் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதுமை அமைதியா இருந்துச்சு. சூரியனும் உதிச்சிருச்சு. போஜ மகாராஜனும் நீதி வாக்கிய மந்திரியும் சிம்மாசனத்துல ஏறதுக்காக குறிச்ச நல்ல நேரம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆச்சுன்னு உணர்ந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் அரண்மனைக்கு போய் தூங்கிட்டாங்க. ரெண்டாவது நாள் நல்ல நேரம் பார்த்து போஜ மகாராஜன் சிம்மாசனத்துக்கு தூபம் காட்டி ரெண்டாவது படியில வலது காலை எடுத்து வச்சான். அந்த படிக்கு காவலா இருந்த மதனாபிஷேகவல்லி அப்படிங்கிற பதுமை கை கொட்டி சிரிச்சு, ஹே போஜ மகாராஜரே, நில், நான் அறிந்த விக்ரமாதித்த பூபதியை போன்ற வீர பிரதாபமும் வல்லமையும் உமக்கு இருந்தாலன்றோ இந்த வினோதமான சிங்காசனத்தில் நீர் ஏறி அமர முடியும் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட போஜராஜன், பதுமையே, விக்ரமாதித்த ராஜா கிட்ட நீ கண்ட அப்படிப்பட்ட அதிசயமான வல்லமை என்ன, அந்த கதையை சொல்லு அப்படின்னு கேட்டாரு. நண்பர்களே, அடுத்த வீடியோல அந்த கதையை பத்தி பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.